நமஸ்காரம். sugar பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குது. நான் தினமும் பால் குடிக்கலாமா? பால் குடிக்கிறதால சுகருக்கு ஏதாவது பாதிப்பு வருமான்றது. இதுக்கான பதில் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். ஒரு டம்ளர் பாலில் நாலு புள்ளி அஞ்சு கிராம் லாக்டோஸ் இருக்குது. இது ஒரு இயற்கையான சர்க்கரை. வேகமாக கூடாமல் படிப்படியாக நம்ம உடம்புல கூடுறதால இதனால் sugar பெரிய அளவில் கூடாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த பாலில் நீங்கள் சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்தாலோ இல்லை ஹார்லிக்ஸ் பூஸ்ட் மாதிரி பவுடர் சேர்க்குற மாதிரி இருந்தாலோ அதில் எட்டு கிராம் sugar இருக்குது. இந்த sugar வந்து வேகமாக நம்ம உடம்புல கூடி நம்ம கணையத்தை பாதிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது டாக்டராக நான் உங்களுக்கு கொடுக்குற சஜஷன் வந்து இந்த ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டை தவிர்த்துட்டு உங்களுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய சத்து மாவுகள் எடுத்துக்கலாம். அதில் பாதாம், பிஸ்தா, முந்திரி போன்ற பொருட்களை நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம். அப்படி உங்களால் செய்ய முடியலன்னா sugar பேஷண்ட் சாப்பிடக்கூடிய ப்ரோட்டீன் பவுடர்ஸ் நிறைய இருக்குது, அதை நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதை சொன்ன உடனே அடுத்து என்ன சந்தேகம் வரப்போகுதுன்னா, சுகருக்கு சாப்பிடக்கூடிய ப்ரோட்டீன் பவுடர்லையும் இந்த ஹார்லிக்ஸ் பூஸ்ட்லையும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு இதை இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த ஹார்லிக்ஸ் பூஸ்ட் மாதிரியான பொருட்களில் அஞ்சு கிராமுக்கு மேலே கண்டிப்பாக sugar இருக்கும். இதில் நார் சத்துக்கள் எதுவுமே இருக்காது. டேஸ்ட்டுக்காக மால்டோ டெக்ஸ்ட்ரின்ற பொருளை சேர்ப்பாங்க. இது அதிகமான அளவில் சுகரை கூட்டும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய நிறமிகள் கண்டிப்பாக நம்ம உடம்பை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் பொதுவாக யாருமே எந்த டாக்டர்ஸுமே பொதுவாக ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. இதுக்கு பதிலாக நம்ம sugar பேஷண்ட்ஸ் எடுக்கக்கூடிய diabetic ப்ரோட்டீனில் சுகரோட அளவு வந்து ஒரு கிராமுக்கு கண்டிப்பாக கீழே தான் இருக்கும். இதில் ஃபைபர்ஸ் நிறைய சேர்த்துருப்பாங்க. இதில் இந்த மால்டோ டெக்ஸ்ட்ரின் மாதிரி பொருட்கள் கிடையாது. நம்ம சுகரை கூட்டாத மாதிரி இருக்கக்கூடிய செயற்கையான இனிப்புகள் மட்டும்தான் இருக்கும். அப்போ சுகருக்கு சாப்பிடக்கூடிய டாக்டரால் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ப்ரோட்டீன் பவுடரில் அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் சர்க்கரைகள் கிடையாது, மாவு சத்துக்கள் கம்மி, மால்டோடெக்ஸ்ட்ரின் மாதிரி பொருட்கள் கிடையாது, ஃபைபர் சத்துக்கள் அது அதிகம். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் ஆட் பண்ணி கொடுக்கறதால ஒரு நாளைக்கு உங்களுக்கு தேவையான சத்துக்கள் என்னவோ அது கிடைக்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் பால் தாராளமாக குடிக்கலாம். ஹார்லிக்ஸ் பூஸ்ட் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. டாக்டரால் பரிந்துரைக்கப்படக்கூடிய புரோட்டீன் பவுடரை நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அப்படி செய்ய முடியலன்னா நவதானியங்கள் அல்லது பாதாம், பிஸ்தா, முந்திரி மாதிரி நட்ஸை நீங்கள் பவுடராக்கி உங்களை பாலில் நீங்கள் தாராளமாக சேர்த்து குடிக்கலாம். உங்கள் உணவை சிந்தனையுடன் தேர்ந்தெடுங்கள். உங்கள் சுகரை நீங்களே கட்டுப்படுத்துங்கள்.